வணக்கம், என் பேர் நிவேதா. நாங்கள் தமிழ்நாடு சார்பாக வந்து கடந்த மே 12, 13 செலெக்ஷன் ட்ரையல்ஸ் வச்சுருந்தாங்க. அந்த செலெக்ஷன் ட்ரையல்ஸில் வந்து இதுக்கு முன்னாடி வின் பண்ண கேலோ இந்தியா யூத் கேம்ஸ் பிளேயர் மற்றும் 36, 37, 38வது தேசிய விளையாட்டு போட்டியில் வின் பண்ண டாப் 3 பிளேயர்ஸ் மட்டும்தான் செலக்ட் பண்ணியிருந்தாங்க. அந்த செலெக்ஷன் ட்ரையல்ஸ் வந்து Haryana Sports Authority of India அப்படின்ற இடத்துல வந்து எங்களுக்கு செலெக்ஷன் ட்ரையல்ஸ் வச்சு அதில் வின் பண்ண கோல்டு மெடல் மட்டுமே தேர்வு செய்யப்பட்டு ஸ்போர்ட்ஸ் அத்தாரிட்டி ஆஃப் இந்தியா சோனிபட்லேயே வந்துட்டு எங்களுக்கு 10 டேஸ் வந்து கோச்சிங் கேம்ப் கொடுத்துருந்தாங்க. ஸோ அந்த கோச்சிங் கேம்ப் வந்து எங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்தது. எங்களுக்கு காலையில் உணவுலேருந்து ப்ராக்டிஸ்லேருந்து ஒலிம்பிக் பிளேயர்ஸில் எல்லாருமே எங்களுக்கு ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் எங்களுக்குன்னு தனித்துவமாக வந்து நியூட்ரிஷியனிஸ்ட்டு, சைக்காட்ரிஸ்ட்டு, ஃபிசியாலஜிஸ்ட்டுன்னு ஒரு ஒருத்தவங்களும் ஒரு ஒருத்தர் ஊக்குவிச்சாங்க.
வணக்கம், என் பேர் வைஷ்ணவி. இப்போ நாங்கள் வந்து செகண்ட் ஏஷியன் யோகாசனா சாம்பியன்ஷிப் வந்து முடிச்சுட்டு வந்திருக்கோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவிலேருந்து 90க்கும் மேற்பட்ட அத்லெட்ஸ் வந்து கலந்துருந்தாங்க. எப்படின்னா வந்து இதுக்காக செலெக்ஷன் ட்ரையல்ஸ் வந்து வச்சுருந்தாங்க. செலெக்ஷன் ட்ரையல்ஸில் வந்து லைக் லாஸ்ட் 36, 37, 38 நேஷனல்ஸ், அப்புறம் கேலோ இந்தியாவில் யார் யார் வந்து டாப் 3 அத்லெட்ஸ் செலக்ட் பண்ணி அதுலேருந்து வந்து டாப் 1 எடுத்து இந்தியன் டீமாக வந்து உருவாக்கி சாய் மூலயமா வந்து எங்களுக்கு வந்து கேம்ப் நடத்தி ஒரு 10 டேஸ் கேம்ப் நடத்தி இந்தியன் டீமாக வந்து நாங்கள் வந்து செகண்ட் ஏஷியன் யோகாசனா சாம்பியன்ஷிப்க்கு வந்து காம்பீட் பண்ண போயிருந்தோம். அதில் வந்து 21 கண்ட்ரி வந்து கலந்துருந்தாங்க. ஜப்பான்,
ஆசிய கண்ட்ரிகள், ஆசிய
ஆசிய கண்ட்ரிகள் வந்து நிறைய பேர் கலந்துருந்தாங்க. ஜப்பான், மொரீஷியஸ், இந்த மாதிரி நிறைய கண்ட்ரிஸ் வந்து கலந்துருந்தாங்க. அதில் எங்களுக்கு வந்து நேபாள், ஸ்ரீலங்கா, ஜப்பான் இந்த மாதிரி நிறைய கண்ட்ரிஸ் வந்து ரொம்ப டஃப் ஃபைட் கொடுத்தாங்க. இதில் வந்து நாங்கள் 6 மெம்பர்ஸ் தமிழ்நாட்டிலேருந்து வந்து இந்தியா டீமுக்காக செலக்ட் ஆகி வந்து போய் எல்லாருமே வந்து ரெண்டு ரெண்டு மெடல் வந்து வின் பண்ணியிருக்கோம். நிதிஷ்குமார், வைஷ்ணவி, நிவேதா, ஓவியா, அதுக்கப்புறம் வந்து தனிஷா, எல்லாருமே வந்து அவங்கவுங்க சிங்கிள் கேட்டகரியிலையும் அதுக்கப்புறம் குரூப் கேட்டகரியிலும் வந்து கோல்டு எல்லாருமே வின் பண்ணியிருக்கோம்.
Junior, senior, senior.
இந்த இதில் வந்து பிரிவுகள் வந்து junior, senior, senior A, senior B இந்த மாதிரி 4 பிரிவுகளும் ஒரு 12 12 அதுக்கு மேலே வந்து
Next year Asians நடக்குது, அதுக்கான Asians next year Asians India.
பண்றாங்க, select ஆயிருந்தோம்.
இதுல வின் பண்ற கோல்டு மெடல் வந்து அடுத்த வருஷம் நடக்க போற 2026 ஏஷியன்ஸ் விளையாட்டு போட்டி ஜப்பான்ல நடக்குது. இதுல வின் பண்ற கோல்டு மெடல் அத்தனை பேரும் வந்து யோகா வந்து முதல் முறையா வந்து டெமான்ஸ்ட்ரேட்டிவ் கேமா ஏஷியன்ஸ்ல நடக்க போகுது. ஸோ கண்டிப்பா நாங்க எல்லாருமே கோல்டு மெடல் வின் பண்ணியிருப்போம். கண்டிப்பா அடுத்த வருஷம் 2026 ஏஷியன் சாம்பியன்ஷிப்ல தமிழ்நாடு சார்பா கலந்துக்கிட்டு கண்டிப்பா கோல்டு மெடலோட திரும்ப வருவோம்.
விளையாட்டுத்துறை மற்றும்
இது இந்த காம்படிஷன் வந்து யோகாசனா பாரத், அதுக்கப்புறம் சாய், அதுக்கப்புறம் Ministry of Sports, Ministry of AYUSH சேர்ந்து நடத்தியிருந்தாங்க.
Asian.
முடக்குவாதம், மூலம் உள்ளிட்ட நோய்களுக்கு சிறப்பு சிகிச்சை பெற ஸ்ரீவித்யா சித்தா மற்றும் வர்மா மருத்துவமனை, அரியலூர்.